விநாயகனே வெல்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு புத்தாண்டு பலன்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். 2025வது வருடம் புதன்கிழமை அப்படிங்கிற பொன் நாள்ல பிறக்குது நமக்கு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப அந்த நன்னாளில் நமக்கு இந்த இனிய புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது. 2024ஆம் வருடத்துல அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பல்வேறு விதமான பிரச்சனைகள், பல்வேறு விதமான கஷ்டங்கள் அப்படிங்கிறத நம்ம அனுபவிச்சிருப்போம். இந்த 2025வது வருடத்திலாவது நமக்கு ஒரு விடுவு காலம் பிறக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற அனைத்து ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும், எந்த வகையில நமக்கு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாகவே நம்ம தெரிஞ்சுக்குவோம். இந்த 2025வது வருடத்துல முக்கியமான 3 கிரகங்களோட பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. 12 ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய அளவுல பாதிப்பு அப்படிங்கிறது இந்த வருடத்துல இருக்காது. ஏன்னா மிகப்பெரிய கிரகங்களோட பெயர்ச்சி மூன்றும் ஒரே வருடத்துல நடக்குதுங்கிறதால மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. இதுவரைக்கும் கும்பராசியில இருந்துட்டு வந்த சனி இனிமேல் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. மே 14ஆம் தேதி குரு ரிஷபராசியில இதுவரைக்கும் இருந்துகிட்டு இருந்தாரு. அதற்கு பிறகு மிதுன ராசிக்கு போக போறாரு. மே 18ஆம் தேதி ராகு மீனத்துல இருந்தாரு, கேது கன்னியில இருந்தாரு. மே 18ஆம் தேதிக்கு பிறகு ராகு கும்பத்துக்கும் கேது சிம்மத்துக்கும் போக போறாங்க. இப்படிப்பட்ட கிரகங்களோட அமைப்புல தான் இந்த 2025ஆம் ஆண்டு தொடங்குது. கும்ப ராசிக்காரர்களுக்கும் கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் இந்த 2025வது வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த புத்தாண்டுல 3 கிரகங்களோட பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. சனி பகவானுடைய பெயர்ச்சி, குரு பகவானுடைய பெயர்ச்சி, ராகு கேதுக்களோட பெயர்ச்சியும் இருக்குது. இந்த வருடத்துல ஜென்ம சனினால உங்களுக்கு விடுதலை கிடைக்க போகுது. 4ஆம் இடத்துல இருந்துட்டு வந்த குரு 5ஆம் இடத்துக்கு போறதால உங்களுக்கு விடுதலை கிடைக்க போகுது. ராகு 2லிருந்து 1ஆம் இடத்துக்கு போறாரு, அதனால உங்களுக்கு விடுதலை. அப்படி பல்வேறு விதமான நெருக்கடியில் இருந்தும் உங்களுக்கு விடுதலை கிடைக்கக்கூடிய வருடமா இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது இருக்கும். ஏழரை சனினால ரொம்ப கடுமையான பாதிப்பு அப்படிங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும். கடந்த 5 வருடமா ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்ச ஒரு ராசி அப்படின்னா அதுல ஒண்ணு கும்பராசி. கும்பராசிக்காரர்கள்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம புலம்பிக்கிட்டு இருந்திருப்பீங்க. முன்னால போனாலும் உதைக்குது, பின்னாடி வந்தாலும் கடிக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வாழ்க்கை அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கும்.
ஏழரை சனியில ஜென்ம சனி விலகி ரெண்டாம் இடத்துக்கு வராரு. ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனியினால பெரிய அளவு பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது இந்த ரெண்டாம் இடத்துல வரக்கூடிய சனி. சனி கொடுத்தா யார் தடுப்பார் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே கும்பராசிக்கெல்லாம் 5 வருடமா கொடுக்க வேண்டிய கெடுதல்களை அனைத்தையுமே கொடுத்துட்டாரு. அப்ப போற போக்குல இந்த 2.5 வருட காலத்துல உங்களுக்கு எதையாவது கொடுக்கணும்ல, அதை தான் இப்ப செய்ய போறாரு. இந்த 2025ஆம் ஆண்டு சனிப்பெயர்ச்சி கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். பெரிய நம்பிக்கையோடு இந்த புத்தாண்டுல நீங்க அடியெடுத்து வைக்கலாம். சனிய பகவானுடைய பார்வை அப்படின்னு பார்த்தோம்னா 4ஆம் இடத்துல, அதுவும் ரிஷபத்துல விழுது. வீடு, மனை, வாகனம்னு சொல்லக்கூடிய இடத்துல சனியோட பார்வை அப்படிங்கிறது இருக்கிறதால மாற்றங்களை கொடுக்க போறாரு. ஏற்கனவே வீடு பார்த்து பிடிக்காம இருந்தவங்களுக்கு நல்ல வீடு அப்படிங்கிறது அமையும். வண்டி அடிக்கடி செலவு வச்சுக்கிட்டே இருக்கு, சத்தம் வந்துக்கிட்டே இருக்கு, என்ன பண்ணுறது, என்னால் முடிஞ்சளவு செலவு பண்ணி பார்த்துட்டேன், அதை தவிர்க்கவே முடியல, இந்த வண்டியை கொடுத்துட்டு முதல்ல வேற வண்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த 2025 வண்டி வாகன யோகம் அப்படிங்கிறது இருக்கு. டிகிரி படிக்காம +2 வரைக்கும் முடிச்சுட்டு பிடிச்ச பாடத்தை தேர்ந்தெடுக்க முடியாம இருந்த மாணவர்களுக்கெல்லாம் இந்த 2025வது வருடம் கை கொடுத்து உதவும். உங்களுடைய படிப்பை நீங்க மீண்டும் தொடருவீங்க. வீடா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, சனியோட பார்வை ராசிக்கு 8ஆம் இடத்துல விழுவதால இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சனியோட பார்வை ராசிக்கு 8ஆம் இடத்துல விழுவதால இதுவரைக்கும் எட்டாம இருந்துட்டு வந்த செயலாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி உங்களுக்கு கிடைக்க போகுது. கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டலையே அப்படின்னு இதுவரைக்குமே காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் உங்களுக்கு கைக்கு எட்டுனது கண்டிப்பாக வாய்க்கும் எட்டும். கடுமையான நெருக்கடிகள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. 8ஆம் இடத்துல ஒரு பாவகிரகம் இருந்தாலோ பாவகிரகம் பார்த்தாலோ சிறப்புதான். 8ஆம் இடத்து சனியோட பார்வையால கடுமையான மன உளைச்சல் அப்படிங்கிறது தீரும். பண பிரச்சனையில இருந்தீங்க அப்படின்னா பண நெருக்கடி அகன்று அதில் ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். சொத்து பாக பிரிவினைலாம் இந்த வருடத்தில் நீங்கள் செய்துக்கலாம். எதிர்ப்புகள் மூலமாக வம்பு வழக்குகள், தீராத நோய்கள் இது எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஆயுளையும் குறிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு பயம் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு இருக்குமோ, இது அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ அப்படின்னு மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிக்கிட்டே இருந்திருப்போம். அந்த குழப்பம்லாம் நீங்கும், பயம் அப்படிங்கிறது இருக்காது. சரி விடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை கிடைக்கும். 8ஆம் இடத்துல கேது பகவானும் இருக்கிறாரு. ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகுதான் கேது 7ஆம் இடத்துக்கு போறாரு. அது வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
மூதாதையர் சொத்துக்கள், மூதாதையர்களோட செல்வங்கள் இந்த வருடத்துல உங்களுக்கு கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் வரப்போகுது. சனி பகவானோட பார்வை 11ஆம் இடத்துல விழுது. 11ஆம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம், மூத்த சகோதரர்களுடைய ஸ்தானம். மற்றவர்களால் நமக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்வோம், ஆனால் நமக்குன்னு யாருமே உதவி செய்ய மாட்டாங்க. இனிமேல் அந்த உதவிகள் எல்லாமே கிடைக்கும். இந்த ஜென்ம சனியினால இது எல்லாமே நமக்கு கிடைச்சிருக்காது. லாபஸ்தானத்துல சனியோட பார்வை இருக்கு அப்படிங்கிறதால லாபத்தை எங்க எதிர்பார்க்கறது? வருவாயே இல்லை, லாபம் எங்கேருந்து நமக்கு வரும்? வேலையே இல்லை, வருவாய் எங்கேருந்து கிடைக்கும் அப்படிங்கிற நிலைமையில தான் இருந்திருப்பீங்க. இனிமேல் வருவாய் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. மன மகிழ்ச்சி கிடைக்கலையேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் இனிமேல் மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது உண்டு. எதெல்லாம் இது வரைக்கும் நீங்கள் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சிங்களோ அது எல்லாமே இது வரைக்கும் நடந்திருக்கும். இனிமேல் நீங்கள் நினைச்சது மட்டும்தான் நடக்கும். இந்த நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக மாறும். சனி 11ஆம் இடத்தை பார்க்குறாரு, குருவும் 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ sani peyarchi பிறகு குரு பயிற்சிக்கு பிறகும் மிகப்பெரிய அளவுல முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனியோட பார்வையும் குருவோட பார்வையும் உங்களுக்கு கொடுக்க போகுது. மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கும் உங்க வாழ்க்கையில. 4ஆம் இடத்துல இருந்துட்டு வந்த குருவால பெரிய அளவு நன்மை அப்படிங்கிறது கிடைக்காது. குரு பயிற்சியாகி 5ஆம் இடத்துக்கு போறார். அப்ப மனதுக்கு விரும்பிய செயல்களை செய்வீங்க. முதல்ல இது வரைக்கும் உங்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாடு அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். நான் இப்படிதான் இருப்பேன், நான் இந்த இடத்துக்கு தான் போவோம் அப்படின்னு ஒரு கட்டுப்பாடை வச்சிருப்பீங்க. அந்த கட்டுப்பாடை மீறி இனிமேல் செயல்படுவீங்க. உங்களுக்கு அது சிறப்பாகவும் இருக்கும். தண்ணி இல்லாத தாவரங்களுக்கெல்லாம் தண்ணி எப்படி கிடைக்குமோ அந்த மாதிரி தான் கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். இதுக்கு முன்னாடி பல கஷ்டங்களையும் நீங்கள் அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க. சின்ன சின்ன சந்தோஷம் கூட நமக்கு பெருசாக தெரியும். ஏன்னா அவ்வளவு அடி அப்படிங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு கிடைச்சிருக்கும். அப்போ சின்ன சந்தோஷம் நமக்கு எட்டி பார்த்தாலும் கூட அது நமக்கு மிகப்பெரிய அளவில் தான் தெரியும் நமக்கு. குரு பகவானோட 5ஆம் இடத்து பார்வை ராசிக்கு 9ஆம் இடத்துல கிடைக்குது. 9ஆம் இடத்தை குரு பார்க்கறது ரொம்ப விசேஷம். உங்களுடைய லட்சியங்கள் அனைத்துமே நிறைவேற போகுது. இல்லத்துல அதே மாதிரி குடும்பத்துல சுபகாரியங்கள்லாம் நடக்கும். சில பேருக்கெல்லாம் எவ்வளவு சம்பாதிச்சாலும் அதை அனுபவிக்கின்ற யோகம் அப்படிங்கிறது கிடைக்காது. வயதானவர்கள்லாம் அந்த வயசான காலத்துலேயும் கூட கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அதனுடைய நன்மைகளை அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. இனிமேல் அதனுடைய நன்மைகளை அனுபவிக்க போறீங்க. தந்தையாரோட சொத்துக்கள் அப்படிங்கிறத அனுபவிக்க போறீங்க. சொத்து, சுகம், உயர்கல்வி யோகம், ஆன்மீக சுற்றுலா தலங்கள் இது எல்லாமே இந்த குரு பகவானுடைய 9ஆம் இடத்து பார்வையால கிடைக்க போகுது கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம். ராசிக்கு 7ஆம் பார்வை 11ஆம் இடத்துல விழுது. 11ஆம் இடம் அப்படிங்கிறது சொல்ல முடியாத ஆசைகள் அப்படின்னு கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கும். அந்த சொல்ல முடியாத ஆசைகள்லாம் நிறைவேறும். தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரிக்கும் கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம். ராகு கேது அப்படின்னு பார்த்தோம்னா ராகு 2ஆம் இடத்துல இருந்து மொதல் இடத்துக்கு வராரு. அப்போ ராகுவால உங்களுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது, லாபமும் கிடையாது. ராகு 1ஆம் இடத்துல இருக்கிறதால கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் எந்த ஒரு எண்ணங்கள் நமக்கு மனசுல தோன்றினாலும் மிக பிரம்மாண்டமா தோன்றும். ஒரு திட்டமிட்டு செஞ்சீங்க அப்படின்னா 10 ரூபாய்க்குள்ள இந்த செலவு அடக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 ரூபாயில போய் முடியும். அப்பேற்பட்ட செலவு அப்படிங்கிறது இருக்காது. குருவோட பார்வை அதை சரி செஞ்சு 10 ரூபாய்க்குள்ள நீங்க முடிவு பண்ணுனீங்கன்னா 10 ரூபாய்க்குள்ளேயே அது நடக்கும். 8ஆம் இடத்துல இருந்துட்டு வந்த கேது 7ஆம் இடத்துக்கு வராரு. இப்போ வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படின்னு ஏதாவது இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துல மனதை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது எல்லாமே இனிமேல் சரியாகும் உங்களுக்கு. 7ஆம் இடத்துக்கு கேதுவால பெரிய அளவுல பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காது. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல முன்னேற்றத்தை தான் கொடுக்க போகுது. உங்களுடைய புது வாழ்க்கைக்கான புது அத்தியாயத்தை தொடங்கக்கூடிய ஆண்டா இந்த 2025ஆம் ஆண்டு இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.